Ellam Unkaga.
உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். மனுக்குலம் வாழ தனையீந்தார், அவர் உயிரோடு இருக்கிறார். மனுக்குலம் பாவம் தன்னை தீர்த்தார், அவர் உயிரோடு இருக்கிறார். என்னை பரலோகம் தனில் சேர்க்க அவர் உயிரோடு இருக்கிறார். இன்று புது வாழ்வை எனக்கீந்தார், அவர் உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார்.
கிறிஸ்தவர்களின் வழிபாட்டு கொண்டாட்டங்களில் மிக முக்கியமான காலம் தவக்காலம். இந்த தவக்காலம் நாற்பது நாட்களை உள்ளடக்கியது. நாற்பது என்பது விவிலிய பார்வையில் ஒரு முழுமையின் நிறைவின் அடையாளமாக சொல்லப்படுகிறது. உதாரணமாக விவிலியத்தினுடைய முதல் நூலாகிய தொடக்க நூலில் நோவா காலத்தில் நாற்பது இரவும் நாற்பது பகலும் பெருவெள்ளம் ஏற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வாக்களிக்கப்பட்ட நாட்டை அடைவதற்கு அவர்கள் பாலை நிலத்தில் நாற்பது ஆண்டுகள் பயணிக்க வேண்டியிருந்தது என்றும் சொல்லுகிறது. அவர்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் அந்த நாடு உளவு பார்க்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. மோயிசன் கடவுளோடு நாற்பது இரவும் நாற்பது பகலும் சீனாய் மலையில் இருந்தார் என்றும் விவிலியம் சொல்லுகிறது. தாவீது இஸ்ரேல் மக்களின் மீது அரசராக ஆட்சி செய்த ஆண்டுகள் நாற்பது என்று சொல்லப்படுகிறது. ஏன் இயேசு தம்முடைய களப்பணிக்கு முன்பாக நாற்பது நாட்கள் பாலைவனத்தில் பகலும் இரவும் தனித்திருந்து ஜெபித்தார் என்று சொல்லப்படுகிறது.
இயேசு பாடுகள் பட்டு சிலுவையில் அறையுண்டு உயிர்த்தெழுந்து நாற்பது நாட்கள் தம்முடைய சீடர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார் என்றும் திருவிவிலியம் சொல்லுகிறது. அவர் உயிர்த்தெழுந்து நாற்பதாம் நாள் விண்ணகம் சென்றார் என்றும் திருவிவிலியம் சொல்லுகிறது. இதன் அடிப்படையில் நாற்பது என்பது விவிலியத்தில் ஒரு முழுமையின் நிறைவின் அடையாளமாய் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அன்புக்கினியவர்களே, உலகிலேயே இயேசு என்கின்ற ஒரே ஒரு மனிதருடைய பிறப்பு குறித்தும் அவருடைய பாடுகள் குறித்தும் உயிர்ப்பை குறித்தும் முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி விவிலியத்தில் வாசிக்கிறோம். கடவுளுடைய இறை மனிதர்களாகிய இறைவாக்கினர்களும் தங்களுடைய முன்னறிவிப்பால் இதை உறுதி செய்திருக்கிறார்கள். அது இயேசு கிறிஸ்து என்கின்ற கடவுளுடைய மகனை குறித்த செய்தியாக இருக்கிறது. விவிலியத்தினுடைய முதல் ஏற்பாடாகிய ஓல்ட் டெஸ்டமெண்ட் நூலில் இறைவாக்கினர்களுடைய இறைவாக்குகள், ப்ராஃபசிஸ் ஆஃப் the prophets, இதை உறுதி செய்கிறது. இயேசுவும் புனித மத்தேயு எழுதிய, புனித மார்க் எழுதிய, புனித லூக்கா எழுதிய ஒத்தமைவு நற்செய்திகளிலும் தம்முடைய பாடுகளை குறித்தும் சிலுவை மரணத்தை குறித்தும் அதற்கு பின்பாக நடைபெறவிருக்கின்ற உயிர்த்தெழுதலை குறித்தும் மும்முறை அவர் முன்னறிவிப்பதை நாம் விவிலியத்தினுடைய புதிய ஏற்பாடு புத்தகத்தில் வாசிக்கிறோம். இயேசு முன்னறிவித்தபடியே பாடுகள் பட்டு சிலுவையில் அறையுண்டு விவிலியத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறபடியே மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை நான்கு நற்செய்தியாளர்களும் பதிவு செய்திருக்கின்றார்கள். அன்புக்கினியவர்களே, வருடத்தில் நமக்கு ஐம்பத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகள். இந்த ஐம்பத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் இயேசு உயிர்த்தெழுந்த உயிர்ப்பின் ஞாயிறுக்குத்தான் ஒரு சிறப்பு இடம் உண்டு. இந்த ஞாயிறு புனிதமான ஞாயிறு, ஒரு மாண்புக்குரிய ஞாயிறு, மகத்துவமான ஞாயிறு. காரணம், இந்த ஞாயிறு தான் இயேசுவின் உயிர்ப்பை அறிவித்த ஞாயிறு. இந்த ஞாயிறு அன்றுதான் இயேசு உயிர்த்தெழுந்தார். இந்த ஞாயிறு தான் மற்ற எல்லா ஞாயிறுகளையும் புனித ஞாயிறாக மாற்றுகிறது. தவக்காலத்தில் நமக்கு மொத்தம் நாற்பத்தி ஏழு நாட்கள். அதில் நாற்பது நாட்கள் தான் தவ நாட்கள். அதற்குள் வருகின்ற ஏழு ஞாயிறுகளை திருச்சபை தவ நாட்களாக அனு அனுசரிப்பதில்லை. காரணம், அது இயேசுவினுடைய உயிர்ப்பை கொண்டாடுகின்ற ஞாயிறாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த உயிர்ப்பின் ஞாயிறு நாமும் உயிர்த்தெழுதலை நம்ப வேண்டும் என்பதை நமக்கு அறிவிக்கிறது. இந்த உயிர்ப்பின் ஞாயிறு இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை மட்டும் அல்லாமல் நாமும் உயிர்த்தெழுவோம் என்கின்ற நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது. அப்படியெனில் இந்த உயிர்ப்பின் ஞாயிறை இந்த உயிர்த்தெழுதலை நாமும் அனுதினமும் கொண்டாட அழைக்கப்படுகிறோம். இயேசுடைய உயிர்ப்பை நம்முடைய வாழ்வால் அறிவிக்க அழைக்கப்படுகின்றோம். இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்புகின்ற நாம் அந்த உயிர்த்தெழுதலை வாழ்வாக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதைத்தான் இந்த உயிர்ப்பின் ஞாயிறு நம் எல்லாருக்கும் சொல்லுகிறது. எனவே உங்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Easter to one and all. May the risen Lord bless you and bless your families.
அவர் உயிரோடு இருக்கிறார், என் பாவம் யாவும் நீங்கிற்றே, பரலோகம் எனக்கு திறந்ததே. உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார், என் பாவம் யாவும் நீங்கிற்றே, பரலோகம் எனக்கு திறந்ததே. உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார், என் பாவம் யாவும் நீங்கிற்றே, பரலோகம் எனக்கு திறந்ததே. உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார், என் பாவம் யாவும் நீங்கிற்றே, பரலோகம் எனக்கு திறந்ததே. உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார், இயேசு உயிரோடு இருக்கிறார்.